உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
நிப்பாட்டினேன் ஆஃபீஸுக்குள்ளே. அந்த பையன் கிடக்கிற இடத்துக்கு கிட்டத்தில் போயிட்டேன். அவர்னால எழுந்தெல்லாம் வர முடியல. மூணு நாலு பேர் சேர்ந்து கொண்டாந்து வண்டிக்குள்ள தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. இந்த வண்டி உள்ள, ஆமாம், கீழே படுக்க போட்டு ஒரே ஒரு போலீஸார் மட்டும் ஏறிக்கிட்டாங்க.
கீழே படுக்க போட்ட
மித்த யாரும் வரலை. நானும் அந்த சாரும் கிளம்பி போயிட்டோம்.
இந்த இடத்துல தானே அது?
ஆமாம் சார். நான் முன்னாடி பார்த்து ஓட்டினேன். எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் ஃபுல்லாக பார்க்க முடியாதுல்ல, ஏன்னா வேகமாக போகணும் அப்படின்றாங்க. நான் வேகமாக போனேன். கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவோம், சப்போஸ் உயிர் இருந்தாலும் பொழைக்க வச்சிடலாம் அப்படின்னு கொண்டு போனோம். உள்ளே கொண்டுட்டு போனால் அங்கே தூக்குறதுக்கு என் கூட ஒரு ஆள் வந்திருந்தாரு. பின்னாடி பைக்கில் ஒரு மூணு போலீஸ்காரங்க வந்தாங்க. மூணு போலீஸ்காரங்க வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து உள்ளே கொண்டு போயிட்டாங்க. திரும்ப சிறிது நேரத்தில் அங்கேருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க மொத்தமாக, தம்பி இறந்துட்டாப்புல அஜித்து அப்படின்னு சொன்னாங்க. சார் எனக்கு ஒரு நல்ல பையன், அந்த பையன் எல்லாத்துலேயும் நல்லா பேசுவான். எங்கே நின்றாலும் அண்ணன் கூப்பிட்டு தான் பேசிட்டு தான் போவேன். அது நல்ல பையன். அன்னைக்கு அவனுக்கு நேரம் சரியில்லை என்னன்னு தெரியல, அந்த அம்மா முடியலைன்றாங்க. அதனால அவன் நகர்த்தி விடுறதுக்காக அவங்களா கொடுத்துருக்காங்க, உதவி தான் பண்ண போயிருக்கான். இப்படி நடந்திருக்கு
ஆனா கடைசியா இது அஜித்குமார் அவர்களை அடிச்சு துன்புறுத்தி கடைசியா நீங்க தான் Auto-ல ஏத்திட்டு போனாங்களாமே.
சார். நான் ஏற்றுனேன் சார். நான் ஏற்றுனேன்னா நான் கோயில் வாசலில் சவாரிக்காக நிப்பாட்டி இருந்தேன். நிப்பாட்டிக்கிட்டு இருக்கையில சக்தி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார். இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்டோன்னா நான் உள்ளே போயிட்டேன் ஆஃபீஸ்க்கு. ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டேன். ஆஃபீஸ்க்குள்ளே போனோன்னே அங்கே அஜித்குமார் மயக்க நிலையில் கிடந்தார். மயக்க நிலையில் கிடந்தோன்னே ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏற்றுங்க கூட்டி போவோம் அப்படின்னு. அவர்னால எந்திரிச்செல்லாம் வர முடியல. எந்திரிச்சு வர முடியாமல் இருக்கட்டி ஆள் தான் தூக்கி போட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தூக்கி வச்சாங்க வண்டியில். நான் எங்கே போகணும்னு கேட்டேன். திருப்பணம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்ட்டாங்க. சிஹெச்சிக்கு. நான் சிஹெச்சிக்கு கொண்டுட்டு போயிட்டேன். உள்ளே கொண்டுட்டு போனால் அங்கே தூக்குறதுக்கு என் கூட ஒரு ஆள் வந்திருந்தார். பின்னாடி பைக்கில் ஒரு மூணு போலீஸ்காரங்க வந்தாங்க. மூணு போலீஸ்காரங்க வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து உள்ளே கொண்டு போயிட்டாங்க. உள்ளே கொண்டுட்டு போயிட்டு உள்ளே போயிட்டாங்க. நான் வண்டியை ஓரத்தில் பார்க்கிங் பண்ணிட்டேன். நான் அப்புறம் மறுபடியும் திருப்பணம் ஸ்டேஷன்லேருந்து ஒரு போலீஸ்காரர் வந்துட்டாங்க. அவர் வந்து என் ஃபோன் நம்பரு என் அட்ரஸ்லாம் கேட்டாங்க. கொடுத்தேன். அவர்கிட்ட கேட்டேன், சார் நிற்கவா போவான்னு கேட்டேன். நில்லுப்பாண்டாரு. திரும்ப சிறிது நேரத்தில் அங்கேருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க மொத்தமாக, தம்பி இறந்துட்டாப்புல அஜித்து அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் நான் போலீஸ்கார்ட்ட போய் சார் நான் நிற்கவா கிளம்பவான்னு கேட்டேன். நீ கிளம்புப்பா அப்படின்னாங்க. அதோட நான் வீட்டுக்கு வந்துட்டேன் சார்.
அப்போ அடிச்சு துன்புறுத்தி தூக்கும் போது அவருக்கு கான்சியஸ் இருந்துச்சா? உயிர் இருந்ததா?
இல்லை, அவர் சும்மா கண்ணுன்னெல்லாம் மூடி போய் சும்மா தான் கிடந்தார்.
ஆ.
அவர் தூக்கி தான் வண்டிக்குள்ளே போட்டாங்க. அவர்னால எழுந்தெல்லாம் வர முடியல. மூணு நாலு பேர் சேர்ந்து தூக்கி தான் வண்டிக்குள்ளே போட்டாங்க.
ம். நீங்க பார்த்துருப்பீங்களா? நீங்க தூக்குனீங்களா அவரை?
நான் தூக்கலை சார்.
ஆ.
நான் வண்டி ஓட விட்டுட்டு உக்காந்துட்டே இருந்தேன். அவசரமே அப்படின்றதுனால ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணுமே அப்படின்றதுல நான் வண்டியில் உட்காந்துருந்தேன். அவங்க ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து தூக்கி உள்ள வச்சிட்டாங்க.
நீங்க பார்த்தப்ப எங்கெல்லாம் அடிபட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு?
அது சட்டை போட்டதுனால ஒன்றும் தெரியல சார்.
ஆ.
எதுவும் ரத்த கசிவெல்லாம் வரலை, நான் பார்க்கல.
ஆ.
அதுக்கப்புறம் என்னன்னு எனக்கு தெரியல சார்.
அவரு போகும்போது யூரின்லாம் போன மாதிரி இருந்தது.
இல்லை, வண்டிக்குள்ளே அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் வண்டியை பார்த்தல, நம்ம மற்றபடிக்க வாந்தியோ இல்லை, யூரின் பாஸ் பண்ண அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆளை தூக்கிட்டு போயிட்டாங்க வண்டியில் கொஞ்சம் இருந்து அவங்க கொண்டு போனது வரைக்கும்.
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சுதா அவரு கண்டிப்பா உயிர் இருந்த மாதிரி இல்ல அப்படின்னு?
இல்லை, அதெல்லாம் கண்ணுன்னெல்லாம் மூடி போய் தான் இருந்துச்சு.
ஆ.
சுதாரிப்பு சுதாரிப்பு இருந்தால் தான் ஏறிடுவாப்பில.
ஆ. நீங்க என்ன நினைச்சீங்க அந்த டைம்ல, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு?
நான் சீரியஸ் கண்டிஷனு, சரி ஆஸ்பத்திரி கொண்டு போயிடுவோம்
ஆ. ஆ.
அப்படின்னு சொல்லி தான் ஏற்றிட்டு போனேன்.
ஆ.
நான் வண்டியை கொண்டு போய் உள்ளே நிப்பாட்டணுன்னா போலீஸ்காரங்க, நம்ம பயலுக, நாலஞ்சு பயலுக, என் ஊருக்காரங்களாம் ரெண்டா இல்லை பயலு, எல்லாட்ட பயலுகள்லாம் அவங்க எல்லாரும் சேர்ந்து தூக்கி வச்சுட்டாங்க.
எந்த இடத்துல வச்சு அது?
ஆஃபீஸ் ரூம் இருக்குல்ல சார்.
அறநிலையத்துறை ஆபீஸ்.
ஆமாம், அவனுக்குள்ள ஒரு மரம், ஒரு லவா மரம் ஒன்று இருக்குது.
ஆ. ஆ.
அந்த லவா மரத்துக்கிட்ட இருந்து எனக்கு தூக்கி வச்சாங்க. போய் நிப்பாட்டினேன் ஆஃபீஸுக்குள்ளே. அந்த பையன் கிடக்கிற இடத்துக்கு கிட்டத்தில் போயிட்டேன். ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து, ஒரு ஆளும் தூக்க முடியாது அந்த பையலை, மூணு நாலு பேர் சேர்ந்து கொண்டாந்து வண்டிக்குள்ளே தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. இந்த வண்டி உள்ற, ஆமாம், கீழே படுக்க போட்டு ஒரே ஒரு போலீஸார் மட்டும் ஏறிக்கிட்டாங்க.
கீழே படுக்க போட்ட.
மித்த யாரும் வரலை. நான் பயல்களை கூப்பிட்டேன், யாரும் வரலை. நீங்கள் போங்க நாங்கள் வந்துடும் அப்படின்னாங்க. நானும் அந்த சாரும் கிளம்பி போயிட்டோம்.
இந்த இடத்துல தானே அது?
ஆமாம் சார்.
அடிப்பட்ட காயங்கள்லாம் அவங்க கிட்ட.
அதெல்லாம் ஒன்றும் தெரியலை.
ஆ.
ஆனால் ரத்தம் கித்தம் எதுவுமே வரலை. நான் தூக்கிட்டு போயிடல, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டேன்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அங்கே வந்தாங்க, அவங்க தூக்கிட்டு உள்ளே கொண்டு போனாங்க.
ஆ, கூப்பிட்டு உள்ள போய் அவர் இறந்துட்டாருங்கிறது எப்போ சொல்?
ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சொல்லி பேசிட்டாங்க. நான் கேட்கல, அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா ஆட்டோலயே இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அவரு மூச்சு பேச்சு இல்லாம தான்.
இருக்கல, நான் ஏன்னா மூச்சு பேச்சு இல்லாமல் தானே தூக்கிட்டு போனேன்.
ஆ.
கண்ணு நல்லா மூடித்தானே இருந்துச்சு. ஆட்டோவில் இறந்தாரா இல்லை அதுக்கு முன்னாடி இறந்தாரான்னு எனக்கு தெரியல. நான் ஆஸ்பத்திரி கவனத்தில் தூக்குங்க முதல்ல போவோம் அப்படின்னு நான் தூக்கிட்டு போனேன்.
இந்த சம்பவம் நடக்கும்போது இதுக்கப்புறம் தெரியுமா, ஐயோ அஜித்குமார் அவரை இப்படி கொன்னுட்டாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டவொன்னே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சார் எனக்கு ஒரு நல்ல பையன், அந்த பையன் எல்லாத்துலேயும் நல்லா பேசுவான். செத்தோம்னா மன வருத்தம் தான் எனக்கெல்லாம், இறந்தோன்னா மன வருத்தம் தான்.
உங்களுக்கு எவ்வளவு நாளா நான் அஜித்குமார் அவர்களை தெரியும்? அவரை பார்த்திருக்கீங்களா?
அந்த பையன் சின்ன பையில இருந்து எனக்கு தெரியும் சார். என் கூட நல்லா பேசுவான். எங்கே நின்றாலும் அண்ணன் கூப்பிட்டு தான் பேசிட்டு தான் போவேன். அதெல்லாம் நல்ல பையன்
அப்படி இருக்கிறவரை இப்படி தூக்கிட்டு வரும்போது என்ன சிந்திச்சீங்க அந்த டைம்ல?
சார். எனக்கு மன வருத்தம் தான் சார்.
ஆ.
நல்லா இப்படி பேசுகிற வேலை இப்படி அடிச்சு போட்டாங்களே, என்ன பிரச்சனையோ, இப்படி தூக்கிட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லி எனக்கு மன வருத்தம் தான் சார்.
ம். ம்.
அவர் உசுறு இருந்துச்சுன்னு சொல்லலை, இல்லைன்னு நான் சொல்லலை. கண்ணெல்லாம் மூடித்தான் இருந்துச்சு. ஆமாம், தம்பி தூக்கி போட்டு போகணும்ல, தூக்கி போட்டு போனேன் ஆஸ்பத்திரிக்கு.
இப்படி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறவங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
சார் மன வருத்தம் தான் சார், எனக்குன்னு இல்லை, ஊர் சனத்துக்கும் வெளியில் எல்லாத்துக்குமே மன வருத்தம் தான். பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
இந்த மாதிரி வ- வராங்கல்ல, அவங்க கார் சாவியை வாங்கி விடுறது பார்க்கிங் அப்படி உண்டா?
இல்லை, அந்தமாரி இல்லை. அன்னைக்கு அவனுக்கு நேரம் சரியில்லை என்னன்னு தெரில, அந்த அம்மா முடியலைன்றாங்க. அதனால அவன் நகட்டி வர்றதுக்காக அவங்களா கொடுத்துருக்காங்க, வாங்கி இந்த மாதிரி சாவி வாங்கி வந்திருக்கேன்.
ஒரு உதவி பண்ண போய் ஆ.
ஆ, உதவி தான் பண்ண போயிருக்கான். ஆமாம்.
அதுல இப்படி இது.
இப்படி நடந்திருக்கு. அது எது உண்மை பொய்ன்னு எங்களுக்கு நல்லா தெரியல.
அதுக்கப்புறம் காவல்துறை உங்களை விசாரிச்சாங்களா?
இல்லை, எங்களை யாரும் விசாரிக்கலை. ம்
நீங்க ஆட்டோல கூட்டு போகும்போது காவல்துறை அதிகாரிகள் யாருமே இல்லை.
யாருமே எதுவுமே சொல்லலை.
ஆ.
ஒரே ஒரு சார் மட்டும் உள்ளே உட்காந்துருந்தாரு.
ஆ.
அதோட அவ்வளவு, யாரும் என்னை கேட்கல.
ஆ. ஆ. எவ்வளவு நேரம் ஆச்சு இங்க இருந்து ஆஸ்பத்திரி போறதுக்கு?
கோயிலுக்கிட்ட ஏற்றி அவ்வளோதான் சார், அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவோம் சார். அஞ்சு நிமிஷம் இல்லை ஏழு நிமிஷம்.
ஆ. அந்த அஞ்சு நிமிஷத்துல அவங்க என்ன பேசுனாங்க? ஏதாவது ஒரு வார்த்தை?
யார்ட்டையும் பேசலை.
ஆ.
அந்த பயலத்தையும் நாடி நாடி தட்டிக்கிட்டே வந்தார், தம்பி அஜித் அஜித்துண்டு.
ஆ.
வேற ஒன்றும் பேசலை, யார்ட்டையும் பேசலை.
ஆ. ஆனா அப்பவும் அவங்க கண்ணெல்லாம் முழிக்கலையா?
நான் முன்னாடி பார்த்து ஓட்டினேன். எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் ஃபுல்லாக பார்க்க முடியாதுல்ல.
ஆமா ஆமா. ஆ.
ஏன்னா வேகமாக போகணும் அப்படின்றாங்க. நான் வேகமாக போனேன். கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவோம், சப்போஸ் உயிர் இருந்தாலும் பொழைக்க வச்சிடலாம் அப்படின்னு கொண்டு போனோம் சார்.
ஆ. அந்த டைம்ல உங்களுக்கு அதுதான் தோணுச்சு.
ஆமாம்,
அது ஏன் எதுக்குன்னு கேட்க தோணும்.
ஏன்னுலாம் கேட்கல நான்.
ஆ.
ஆமாம், ஆனால் அங்கே கொண்டு போய் இறங்கின அஞ்சு நிமிஷத்தில் இறந்து போயிட்டோம்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பையனை எப்படியோ காப்
அதோட நான் வந்துட்டேன் கேட்டுட்டு.
இல்லை, நான் ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை எனக்கு நைட் டியூட்டி. நைட் டியூட்டி முடிச்சுட்டு நான் சனிக்கிழமை ரெஸ்ட் முடிச்சுட்டு ஒரு ஆறு டு ஆறரை பக்கமாக நான் கோவிலுக்குள்ளே என்ட்ரானே உள்ளே வந்தேன். கோவிலுக்குள்ளே உள்ள வரையில் ஆஃபீஸ்க்கு முன்னாடி பைக் நிப்பாட்டினேன். பைக் நிப்பாட்டிட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்காக போனேன். ஆஃபீஸ் பின்னாடி உள்ள கோசாலையில் மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேர் சுற்றி இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கலையும் கூட்டமாக தான் இருந்துச்சு. சவுண்டு கேட்டுச்சு. கோயிலுக்குள்ளே போகல சவுண்டு கேட்டுச்சு. ரிட்டன் வந்து பார்க்கலையும் உள்ளே போய் என்னன்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் பார்த்தா யாரோ படுத்திருக்க மாதிரி இருந்துச்சு. கடைசியாக பார்த்தா அஜித்குமார் படுத்திருந்தாரு. மயங்கி நிலையில இருந்திருந்தாரு. எங்களுக்கு அவரை என்னன்னு தெரியலை, எதுன்னு தெரியல. டக்குன்னு தூக்கி நான் கொண்டு போய் ஆட்டோவில் ஏற்றுறோம்.
ம். ஆட்டோல ஏத்தும் போது உயிரெல்லாம் இருந்ததுதான்.
அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல பிரதர். உயிர் இருந்துச்சான்றதெல்லாம் எனக்கு சரியாக தெரியலை. எனக்கு வந்து மயக்க நிலையில கிடந்தேன்.
ஆனா மயக்க கண்டிஷன்ல தான்.
அவனை கொண்டு போய் அவனை காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் கூட்டு ஓடணும்.
அந்த டைம்ல அதுல சேஞ்சஸ் எதுவும் வந்துச்சு? அந்த பொடி எல்லாம் இது பண்ணது.
இல்லை, அது எல்லாமே ஓரத்தில் கிடந்துச்சு. மொளாப்பொடி பாக்கெட் எல்லாமே ஓரத்தில் கிடந்துச்சு.
ஆ, இப்போ புதுசா சொல்றாங்க கஞ்சா இது பண்ணி செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல உங்களுக்கு.
இல்லை, அது சரியாக தெரியலை. அது சரியாக தெரியலை பிரதர். அது அதிகாரப்பூர்வமாக எதுவும் நம்மளுக்கு தெரியலை, உள்ளதுன்னு தெரில.
ஆ.
போனோம் கிட்டக்க போய் நின்றுட்டு நான் அந்த அவனை கா அவரை காப்பாற்றணுன்ற நோக்கத்தில் டக்குன்னு தூக்கிட்டு போய் ஆட்டோவில் ஏற்றி விட்டோம்.
ம். அவங்க காவல்துறை உதவுச்சா அப்போ அந்த டைம்ல?
காவல்துறை ஒரே ஒருத்தர் ராஜான்ற ஒரு காவல்துறை மட்டும் வந்தாங்க. தனிப்படை காவலர்கள் வந்துட்டு நான் நாங்கள் நான் பிரவீன், வினோத், அவரோட கூட வேலை பார்க்குற வினோத் எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு தூக்கிட்டு போய் ஆட்டோவில் ஏற்றினோம். ஏற்றிட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். லாஸ்ட்டாக அவங்களோட இந்த ரெண்டு தனிப்படை காவலர்கள் மட்டும் ஏறி ஆட்டோவில் ஏறி போனாங்க. ஏறி போன ஒரு அரை மணி நேரத்துலேயே, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் தொலைபேசி வாயிலாக அவர் டெத்தான டெத் ஆகிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து தொலைபேசி வாயிலாக.
அவங்க அழைச்சிட்டு போனாங்களா? எங்க அழைச்சிட்டு போனாங்க? நீங்க ஏன் கூட போல?
எப்படி அது தனிப்படை காவலர்களோட என்ன என்னன்றது தெரியலை.
ஓ, அவங்க காவல்.
எப்படி கூட போகிறது ஒரு ஒரு அச்சமாக இருந்துச்சு. உண்மையிலே எங்களுக்கு ஒரு அச்சமாக இருந்துச்சு.
ஆ.
தூக்கிட்டு போய் ஏற்றுனதே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க எதுவும் சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் இருந்தாலும் அவர் காப்பாற்றணுன்ற ஒரு உணர்வுல தான் கொண்டு போய் அவரை ஏற்றணும், ஆட்டோவில் ஏற்றணும்.
திருப்புவனம் அரசு மருத்துவமனை கொண்டு போனதாக தகவல்.
ம்.
அது கொண்டு போனாங்களான்றது சரியா தெரியலை. அது எங்கே கொண்டு போனாங்கன்றது தெரியலை. ஆனால் கொண்டு போன ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துலேயே அவர் இறந்துட்டாருன்ற ஒரு தகவல் ஃபோன் வாயிலாக வந்துச்சு.
நீங்க கடைசியா தூக்குனப்ப அதுல ஏதாவது இந்த மாதிரி அடிச்சிருக்காங்களே ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருந்ததா?
ஆ
இல்ல
சவுண்டு மட்டும்தான் கேட்டுச்சு. அவங்க அடித்ததை பார்க்கல. கோயிலுக்குள்ளே என்ட்ராயிட்டு நிற்கையில் சவுண்டு மட்டும்தான் கேட்டுச்சு.
ம்.
சரியா நான் அடித்ததெல்லாம் பார்க்கல. நல்லா சவுண்டு கேட்டுச்சு.
அடிச்சதை பார்க்கல. ம்.
அடிக்கிற சவுண்டு நல்லா கேட்டுச்சு. நம்மளுக்கே தெரியும்ல, அடிக்கிற சவுண்டு நல்லா கேட்டுச்சு.
ம். அவர் கத்துறது சவுண்டு,
அவர் கத்துனதெல்லாம் கேட்கல, அடிக்கிற சவுண்டு மட்டும் கேட்டுச்சு.
அடிக்கிற சவுண்டு.
லாஸ்ட்டாக நான் என்னன்னு ஓடி வந்து பார்க்கல, அவர் மயங்கி நிலையில இருந்திருந்தார். அவரை காப்பாற்றணுமேன்ற ஒரு நோக்கத்தில் அவசர அவசரமாக கொண்டு போ ஆமாம், நான் தூக்கிட்டு போனேன்.
ம். நீங்க தான் தூக்குனீங்களா?
தூக்கி உட்கார வைக்கலே ரெஸ்ட் ரூம் போயிட்டார், யூரின் போயிட்டார், மோஷன் போயிட்டார்.
ம்.
அப்புறம் காப்பாற்றணுன்றதுக்காக டக்குன்னு ஆட்டோவில் ஏற்றி கூட்டு வச்சு ஓடணும். ஓடி அது கவனிக்கல.
காயங்கள் எங்கெல்லாம் இருந்தது?
அந்த ஒரு பதட்டத்தில் என்ன பிரதர் தெரியும், அவர் காப்பாற்றணுன்றது மட்டும்தான் நோக்கமாகவே இருந்துச்சு.
ம்.
உயிர் இருக்கோ இல்லையோ என்னன்றது அந்த இடத்துல எனக்கு தெரில.
ம்.
காயம் எங்கே இருந்துச்சு எதுவுமே கவனிக்கல. அவர் கொண்டு போய் முதல் ஜிஹெச் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்றதுல தான் நோக்கமாக இருந்தோம்.
ம். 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 ஒருவேளை அந்த டைம்ல நீங்களும் கூட இருந்து இருந்திருந்தா காப்பாத்திருக்கலாமா?
கூட யாருமே போகல.
ஒரு ஒரு வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு?
அது எப்படி பிரதர், போலீஸ்லாம் இது பண்ணிட்டு இருக்கல, ஒரு அச்சமாக இருக்கும்ல பிரதர்.
ம்.
அதனால் எங்களால் எதுவும் பண்ண முடியல.
ம். இப்போ உங்க கூட இப்ப சக ஊழியரா பணியாற்றி இருக்காங்கல்ல, எந்த மாதிரியான டைப் அஜித்குமார் அவர்?
ஆமாம் பிரதர். அஜித்குமார் ஒரு ரெண்டு மாசமா நம்ம கோயில் ஐஎஸ்எஃப் கான்டாக்ட் பேஸில் செக்யூரிட்டியா செக்யூரிட்டிஸாக இருக்கார்.
ஆ.
என்னை எடுத்திருப்பாருன்றது எனக்கு சரியாக தெரியலை, சொல்ல தெரில.
ஆ.
எடுத்திருப்பாரான்றது எனக்கு சரியாக தெரில.
ஆ. அது அந்த மாதிரி இல்லது நான் அதுக்குள்ள போக விரும்பல.
அதுக்குள்ளே போக விரும்பலை. அது எடுத்திருப்பாரான்றது தெரியல, அது சாமிக்கு தான் தெரியும் எடுத்தாரா இல்லையான்றது.
ஆ. ஆ. அப்படி தப்பு பண்றவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு அடிக்கிறது நீங்களும் அதுல ஒரு சக ஊழியரா இருக்கீங்க.
ஆ
அப்படிங்கிறப்ப அது எவ்வளவு வலியை தருது? என்னடா இது நாளைக்கு நமக்கே இப்படி நடந்தாலும் ஆ.
ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. நாளைக்கு யாருக்காக இருந்தாலும் இந்த நிலமை தானே, எனக்காக இருந்தாலும் இந்த நிலமை தான், என் பக்கத்தில் உள்ள ஊழியராக இருந்தாலும் இந்த நிலமை தான்.
ம்.
அதாவது ரொம்ப நீதி அரசிட்ட எல்லாமே நீ நீதிபதிகிட்ட எல்லாமே சொல்லிட்டோம்.
ம்.
நீதிபதியாகவும் தமிழ்நாடு அரசும் இதுக்கு சரியான ஒரு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும். இதுக்கப்புறம் இது போன்ற சம்பவங்கள் எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ம். இப்போ விசாரணை முடிஞ்சது. விசாரணையில கேட்டுறப்ப உங்களுக்கே ஒரு நம்பிக்கைத்துவம் இருக்குதா? எப்படியாவது நீதி கிடைக்குங்கிறது?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஒரு ஸ்பீடாக போயிட்டுருக்கு அந்த ஒரு விஷயங்கள், ரொம்ப ஒரு பயங்கரமாக பரவிட்டுருக்கு.
ம். ஆ இப்போ அவங்க இப்போ சில பேர் கே கேள்விகள்லேயே தெரியும்ல, இது சும்மா நம்மள நிறைய பேர் காவல்துறையில நம்ம பார்த்துருப்போம் எல்லாமே.
ஆமாம்,
இது இந்த கேஸ ஒழட்டி தான் விட போறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இருப்போம்.
இல்லை அந்த மாதிரி இது போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய லெவலில் போயிடுச்சு.
ஆ.
நல்லா விறுவிறுப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாமே பேசக்கூடிய லெவலில் போயிடுச்சு.
ஆ.
அப்படின்றம்போது இது உழப்பி விடுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு இது இல்லை.
ஒரு ஒரு நண்பரா அவருக்கு எந்த மாதிரியான நீதி கிடைக்கணும்னு உங்களுக்கு ஆசை?
அவங்க குடும்பத்துக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்குரிய நீதி அவங்களுக்கு கிடைச்சா போதும்.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, என்னுடைய இது என்னன்னா, இது போன்ற அடுத்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே காவல்துறையினால் நடக்கக்கூடாது.
நீங்களும் ஒரு கா அதே அவர் கூடயே ஒரு காவல் அந்த காவல் இதுல பயண பணியாற்றி வரீங்கல்ல, உங்களுக்குள்ள ஒரு அச்சம் வருதா இப்போ?
ஆ கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக பிரதர்.
அது அது சொல்லுங்க.
எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு.
எனக்கே கொஞ்சம் ஒரு சக ஊழியரா இருக்கும்போது எனக்கே நாளை பின்ன இப்படி ஒருத்தங்க கார் கொண்டு விட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் நெக்ஸ்ட் வாங்க மாட்டேன் கண்டிப்பான முறையில். இது வந்து ஒரு பாட லெசன்.
பாடம், லெசன்.
நெக்ஸ்ட் வாங்க யார் எந்த பொருள் கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்றதுல இதாக இருக்கு.
இதா இருக்கீங்க.
ஆ ஆனால் அது கண்டிப்பாக அவருக்கு நீதி கிடைக்கணும், கிடைக்கும் நம்புகிறேன். தமிழக அரசும் மற்றும் நீதித்துறையினாலும் அது ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்கணுன்றதை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
இருபத்தி ஏழாந்தேதி பன்னெண்டு மணிக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் அண்ணன் வந்து ஒரு நகை திருட்டு கேஸில் வந்து விசாரிக்க police கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு தகவல் இருந்துச்சு. மதியம் ஒரு நைட்டு ஒம்பது மணி போல் நானும் எங்கள் அம்மாவும் போயிட்டு இந்த மாதிரி பார்த்தோம் ஸ்டேஷனில். அங்கே விசாரிக்கிற வச்சுருந்தாங்க. மறுநாள் காலைல வந்து என்னையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. தனிப்படை காவலர் வந்து கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவனை விசாரித்து அடித்து கேட்டாங்க. என்னையும் அடித்து அவனை கேட்க சொன்னாங்க. லாஸ்ட் வரையும் அவன் எடுக்கலை. பையன் வந்து நகை எடுக்கலை. எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ அடித்தும் அப்படி எடுத்திருந்தா கொடுத்துருப்பேன், அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்புறம் ஒரு அஞ்சு மணி போல் என்னைய இது பண்ணி விட்டேன், ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒரு ஒன் ஹவரில் அவன் இறந்துட்டேன் அப்படின்ற, அடித்து இறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.